ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நிறைய நிகழ்வுகளை இதற்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். நோன்பு காலத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். ஒரு நபித்தோழர் வருகிறார், ஹலக்து யா ரசூலல்லாஹ், சஹாபாக்களோடு உட்கார்ந்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு உட்கார்ந்திருக்கிறார்கள். இந்த மனிதர் வந்த வேகத்தில் ஹலக்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை நான் அழிந்து விட்டேன், நாசமாகி விட்டேன் என்கிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னன்னு கேட்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், நோன்போடு மனைவியோடு நான் இல்லறத்தில் ஈடுபட்டு விட்டேன். தனியா கேட்டிருக்கலாம், வந்து நைட்டுக்கு போய் கேட்கலாம் என்று இருந்திருக்கலாம். ஆனால் வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் என்ற அந்த குர்ஆன் வசனத்தை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அந்த வாழ்க்கை அவர்களை வீட்டில் உட்கார வைக்கவில்லை, உட்கார்ந்திருக்க முடியவில்லை அவர்களால். அவருடைய யார் பார்த்தது, யாருக்கு தெரியும்? லேட்டாகி வந்தா என்ன பிரச்சனை? உடனே வருகிறார், ஓடி வருகிறார். அந்த வந்த டென்ஷனில் உட்கார்ந்திருக்கிறவர்களையும் பார்க்காமல் ஹலத்து, நான் தப்பு பண்ணிட்டேன் கூட சொல்லல, நான் அழிந்து விட்டேன், நாசமாகி விட்டேன். சாரி போட்டியை பாருங்க. அதே போன்றுதான் உங்களுக்கு அடிக்கடி எல்லோரும் பயான்களில் சொல்லுகிற சம்பவம் மாஇஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவம். நபித்தோழர் ஜினா செய்து விடுகிறார், அக்ரமகுமுல்லாஹ். ஜினா செய்து விட்டு அல்லாஹ்வுடைய தூதரிடம் ஓடி வருகிறார். சபையில் சஹாபாக்கள் இருக்கிறார்கள், மனிதர்கள் நிறைந்து போயிருக்கிறார்கள். யாருமே சிகரெட் குடிக்கிறத கூட ஒரு கொஞ்சம் ரெஸ்பெக்டானவர் பார்த்து விடக்கூடாது என்று நினைக்கிற மக்கள் தான் எல்லோரும். அதான் மனிதனுடைய ஆட்டிடியூட். அப்படி இருந்தும் கூட இந்த நபித்தோழர் வந்து சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், என்னை பரிசுத்தப்படுத்துங்கள், எனக்குரிய தண்டனையை தாருங்கள். என்ன நடந்தது? நான் விபச்சாரம் செய்து விட்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, இவர் இப்படி கத்துறாரு, இவருக்கு என்ன பைத்தியமாண்டு? அவர் வந்து அந்த சபையில வந்து கேட்ட முறையை பார்க்கும்போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை அங்க டார்கெட் பண்ணாங்க. என்னது? அவருடைய மானத்தை மறைக்க விரும்பினார்கள். அதனால் இவருக்கு பைத்தியமா என்று கேட்டார்கள். இல்லை யா ரசூலல்லாஹ், அப்ப மதுபானம் அருந்திருக்கிறார் என்று பாருங்கன்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் கிட்ட போய் அவருடைய வாயை நுகர்ந்து பார்த்து விட்டு வந்து சொன்னார்கள், இல்லை யா ரசூலல்லாஹ், இவர் ஆரோக்கியமானவர், புத்தி சுவாதீனமானவர். அதே போல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ அந்த பெண்ணோடு தனிமையில் இருந்திருப்பாய், போய் தௌபா செய்கின்றார்கள்.
அவர் சொல்றார், இல்லை யார் சொல்லலா. திரும்பவும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீ அந்த பெண்ணை கட்டி அணைத்திருப்பாய், முத்தம் கொடுத்திருப்பாய், போய் தௌபா செய் என்றார்கள். இல்லை, நான் ஜினா செய்து விட்டேன் என்று சொல்கிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் தனக்கு எதிராக இப்படி சாட்சி சொல்லும் போது அதற்கு மேலும் ஒன்றும் செய்ய முடியாது என்ற நிலையில் அவரை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்று கட்டளையிடுகிறார்கள். ஃபர்ஸ்ட் தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. கல்லால் எறிவதற்காக வெளியே கொண்டு வந்து கல்லை எறிந்தால் எவ்வளவுதான் தாங்க முடியும்? ஓட ஆரம்பிக்கிறார். அவர் ஓடும்போது சஹாபாக்கள் பின்னால் துரத்தி சென்று கல்லெறிகிறார்கள். இன்னும் வேகமாக ஓடுகிறார். ஓடும்போது ஒரு நபித்தோழர் அவரை மடக்கி பிடிக்கிறார். பிடித்ததும் எல்லோரும் கல்லால் எறிந்து அவர் கொலை செய்யப்படுகிறார். அவரை அடக்கம் செய்துவிட்டு வந்த அல்லாஹுடைய தூதரிடம் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் எறிய ஆரம்பித்ததும் அவர் ஓட ஆரம்பித்தார். மற்றவர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், அவர் வேகமாக ஓடும்போது நான் தான் அவரை பிடித்து கொடுத்தேன் என்றார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் சொன்னார்கள், ஓடியவரை நீங்கள் ஓட விட்டிருக்க கூடாதா? மடக்கி பிடித்தவரை பார்த்து சொன்னார்கள், உன்னுடைய ஆடையால் அவரை நீ மறைத்திருக்க கூடாதா? அதாவது அவரை நீ பாதுகாத்திருக்க கூடாதா என்று கேட்டார்கள். பிறகு சொன்னார்கள், இந்த மனிதர் செய்திருக்கிற தௌபாவை ஒரு சமுதாயத்துக்கு பங்கு வைத்து கொடுத்தாலும் எஞ்சிவிடும் என்றார்கள். இதுதான் வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும். வாழ்ந்து காட்டினார்கள், பயான் பண்ணி காட்டவில்லை. மாயிஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயான் பண்ணவில்லை. வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும் என்ற அந்த வசனத்தை வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தி காட்டினார். சஹாபாக்கள் அல்லாஹ்விடத்தில் இருக்கிற அந்த மக்ஃபிரத் நமக்கு இல்லாமல் போய்விடக் கூடாது என்பதிலே மிக கவனமாக இருந்தார்கள்.